எப்படி எடுப்பதுன்னு எனக்கு தெரியும் இவ்வளவு கத்து கத்து எந்திரிக்கல மணி அடிச்சோன்னு எந்திரிச்சுட்டே பழக்க தோஷம் தான் இன்னைக்கு நேத்தா மணியோட பழகிறேன் இந்த மணி இல்ல ரோட்ல போற சைக்கிள் மணி சட்டம் கேட்டா கூட எந்திரிச்சிருவேன் அது சரி ஏன் இப்படி வேட்டையை போத்திக்கிட்டு வரும் தையில படுத்திருக்க கட்டில் இருக்கு மெட்ட இருக்கு எல்லாமே இருக்கு சுகமா இல்ல நீ தான் சொல்லு கட்டி இருக்கிற வேட்டி அவுத்து போத்திக்கிட்டு கைய ரெண்டு என் காலடுக்குல வச்சுக்கிட்டு படுத்து தூங்குறதுல இருக்க சுகம் இருக்கு நீ தூங்கிருக்கியா சரி சரியா உனக்கு எங்க தெரிய போது அருமை சரி அந்த பக்கம் திரும்பிக்க எந்திரிக்கணும் எந்திரி அறிவு இருக்கா உனக்கு போச்சிருக்கா கட்டிக்கணும் கர்மம் கர்மம்

இது பேப்பர் காரங்கப்பா வெறியும் கூட நல்ல கதை கருத்திய இது என்ன வேலை தெரியுமா வேலையை பத்தி தான் கவலைப்படுதே தவிர நான் வந்துருக்கேன் வேலையை பத்தி கவலைப்படுறியா இத நான் வாங்கிட்டே ஜெகநாத போய் சொல்லுறேன் ஜெகன்நாதன் உன் தம்பி நீ என்ன செய்வ யாரோ சம்பாதிக்கிறாங்க யாரோ அனுபவிக்கிறீங்க யாரோ செஞ்ச தப்புக்கு நான் வந்து சுமக்குறேன் அது மட்டும் நியாயமா ஆகாங்க அத பத்தி நான் நீ பேசாத உனக்கு தேப்பர் கார்தான வேணும் இதா புடி அவ ஆளும் தாடியும் வேட்டியும் சட்டையும் பரதே பரதே

போற இதுல எப்படி ஜாயும் போது சொல்லி தலை நீ துணியை மட்டுமா கசக்கிற என் மனசிய சேர்த்தில் கசக்கிற மனச கசக்கிறிய ஒழுங்கா உள்ள போயிடு இல்ல

காலத்து நல்ல சர்ச் பண்ணி பாருங்க ஒரே மயமா இருக்கு சார் பீடு பேக்கி வச்சிருக்கியா பத்து பட்டி சில்லற சரி சரி மார்க்ஸ் பாரு உங்களுக்கு தெரியாத மார்க்கா சார் மனப்பாடா இருக்குமே எத்தனையோ பேரும் வரா எத்தனையோ பேரும் போறான் இதெல்லாம் ஞாபகம் இருக்குமா சரியா பாரு பின்னாடி ரெண்டு இருக்கு சார் முன்னாடி வயசுக்கு மேல ஒரு மச்சம் இருக்கு சார் அவ்வளவுதான் சார் இடுப்புல கயிறு இருக்காது அடிக்கடி வர்றதுனால போடுற வழக்கம் இல்ல சார் ஆமா அதே வீடு தானே அதே பேரு அதே வீடு அதே தாத்தா அதே தங்கச்சி அதே ராஜாங்க சிரிக்கிறியா

பழைய சுரோ கூட உடம்பு ஒன்னவுட்டு எங்க போகும் இது என்ன நினைச்ச டேபிள் அதுக்கு ஒரு தாழமா என்ன டேபிள் துண்டோ டேபிள் புண்டோ டேபிளா டைனிங் டேபிள்யா இது மேல உட்கார்ந்துகிட்ட பழைய சோறு கேட்குறியா அறிவுரிச்சா பழைய சுற டேபிளா திங்க போகுது நான் தாமா துங்க போற அதுக்கு ஒரு மரியாதை இருக்கியே இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும் நாய் வேஷம் போட்டா குழைக்கணும் கழுக வேஷம் போட்டா கணக்கணும் பணக்கார வேஷம் போட்டா பத்திய பத்தி பேசவே கூடாது உள்ளவாடா

அங்க எல்லாரும் அடி வைத்து நெருப்ப கட்டிக்கிட்டு ஏ தேக தம்பி தான் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டு வந்தா மாட்டுவான் சீக்கிரத்துல மாட்டுவான் ஆமா அவ உங்ககிட்ட ஓரம் கட்டுறானா ஏதாவது சட்டாச்சான சொல்லு அவனை கீச்சுற நீ கீசம் வானா காசம் வானா நானே பாத்துக்குவேன் ஐயோ அதான் இருக்குற உன் தாய்மொழி எல்லாம் இது தாங்காதுப்பா இதை விட்டுட்டு போனா நீ என்ன என்ன ரெக்கார்ட் பண்ணுவியோ சரோஜா சரோஜா பொழுது போறதுக்கு அது ஒண்ணுதான் இருக்கு